மா, என்ன சப்பாத்திக்கு நைட்டு சப்பாத்திக்கு?
ஆமாம்மா, பன்னீர் கிரேவி பண்ண போகிறேன்.
ம்.
இதோ ஒரு குட்டி பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம்.
ம். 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 ம்.
சரியா?
ம். பன்னீர் கிரேவிக்கு.
ஆமாம்மா, ஈஸியாக பண்ணலாம்.
ஏன்னா நம்ம ஒரு இன்ட்ரோடக்ஷனே கொடுக்காம.
அப்புறம் இஞ்சி, அப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு, குட்டியாக ஒன்று, 4 3 பல்லு தான் கணக்கு.
ம். ம். ஓகேம்மா. இதை நல்லா வதக்கணும்.
ஆமாம், வதக்கிட்டு தக்காளி நறுக்கி
ஓகேம்மா, இது வதக்குங்க, நான் அதுக்குள்ளே.
கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும்.
கண்ணாடி பதத்துக்கு.
ஆமாம்.
ஓகே, அதான் உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் 2 தக்காளி, மீடியம் சைஸு 2 தக்காளி போடுறேன். இது பெரிய வெங்காயம் 1, இது மீடியம் சைஸ் 2 தக்காளி.
ஓகேம்மா, போடுங்க. ம்.
இது கொஞ்சம் வதங்கணும் நல்லா.
ஓகே,
சரியா?
வதங்கட்டும், நானும் ஃபேன் போட்டு விட்டுறேன்.
நல்லா வதங்கிருச்சு தக்காளி.
ஆ.
நான் ஒரு 8 முந்திரி போடுறேன்.
ஓகேம்மா. ஓகே.
போட்டுட்டு
ஆ. வேறு ஏதாவது ஆட் பண்ண போகிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம இதை ஆற வச்சு அரைக்கலாம்.
இனி இதை அரைக்க வேண்டியது தான்.
ஆமாம்மா, இந்த நல்லா தக்காளி நசுக்குது பார்த்தியா?
ஓகேம்மா. ஆமாம்.
இதை நம்ம ஆற வச்சு அரைக்கலாம்.
ஓகே, போட்டுருங்க. ம். போட்டுருங்க. ஆ, போதும். காமிங்க கையை. என்னம்மா அரைச்சாச்சா?
அரைச்சிட்டேம்மா. இதோ எண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு ஸ்பூனு.
ஓகே. ஓகே.
அப்போ கொஞ்சமாக சீரகம் போடுறேன். சரியா?
ஓகேம்மா. ம்.
கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், டீஸ்பூன்.
ம். ஆ. ஓ. ஆ.
அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை,
ஆ.
அப்புறமா
அப்புறமா அப்புறமான்னு
மிளகாய்த்தூள் போடுறேன். சாரி சாரி.
நிறுத்தாமல் சொல்லணும். அப்படியே நின்றுட்டீங்கன்னா ஏற்கனவே வியூஸே போகிறதில்ல.
சரிம்மா, சரி சரி சரி, நான் சொல்கிறேன் விடு.
ஆ.
அப்புறம் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன்.
ஆ. ஓகே.
நம்மளுக்கு சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ரெண்டு ரெண்டு போடுறேன்.
ஆ.
ஓகேவா?
அடுத்தது?
அடுத்தது மஞ்சத்தூள்.
ஆ.
இப்போ என்ன பண்ணணும்?
இது நல்லா கலக்கலாம்.
ஆ, கலக்கணுமா?
கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயிலேயே.
கல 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 கலக்கணும். கலக்குங்க. நல்லா கலக்கியாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, எண்ணெயில் கொஞ்சம் கலக்கிட்டேன்.
ஓகே.
ஏன்னா கருகக்கூடாது அது எண்ணெயில்.
ஓ ஓகே.
அப்புறம் அரைச்சதை நம்ம போட்டுக்கலாம்.
ஓ, நம்ம அரைத்து வைத்ததை இதில் போட்டணும்.
ஆமாம்
ஓகே. இப்போ அதை மீதி இதானதையும் உள்ள இது பண்ணுறீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்.
மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் தண்ணி ஊற்று.
எல்லாம் கலந்துட்டேன்.
ஓகே ஓகே.
இதை நல்லா கலக்கிக்கலாம்.
கல கல கலக்குன்னு கலக்கிக்கிட்டீங்க.
ஆமாம்.
அடுத்து ஏதாவது முக்கியமான பொருளா இல்லை பன்னீர் போட்டால் கிரேவி முடிந்ததா?
இல்லை இல்லை, உப்பு போடணும் கொஞ்சம், அந்த சுகருடு, அப்புறம் க்ரீமு.
ஆ ஆ ஆ க்ரீமா?
நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் போடலாம்.
ஆ
அது இல்லைன்னாக்கா நம்ம பால் விட்டுக்கலாம்.
ம். ஓ, இதில் பால் வேற விடணுமா?
ஆமாம்
இது எதுக்கு சுகர் போடுறீங்க? என்ன, அது கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் எல்லாம் இருக்கிறதுக்காகவா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே.
டேஸ்ட்டுக்காக போடுறோம்.
இந்த A to B paneer butter masala மாதிரி அந்த இனிப்பு இருக்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்,
ஓகே.
கொஞ்சம் உப்பு போட்டுடலாம்.
இது இப்போ அரைச்சதுக்கு அப்புறம் தான் போடணுமா இல்லை?
இல்லை, முதல்ல போட்டிருக்கலாம். அரைக்கும் போதே நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே Okay okay okay.
அரைக்கும் போதே சுகரு அப்புறம் உப்பு எல்லாம் போட்டு அரைச்சிடலாம்.
ஆ, அரைக்கலாம்.
சரியா?
இல்லை இப்படியும் போட்டுக்கலாம்.
ஆ, இப்படியும் போடலாம்.
எது போட்டாலும் பிரச்சனை இல்லை.
எப்படி போட்டாலும் ஒன்றும் இல்லை.
படுத்துட்டு போத்தனாலும் சரி, போத்திட்டு படுத்தாலும் சரி.
கொஞ்சம் என்னடா இப்படி பேசுகிறேன்.
இல்லை, அதை ஒரு இதாக சொன்னேன்.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும், ஏன்னா தெறிக்கும்.
ஆ ஆ மூடிடுங்க.
மூடி வச்சுருவோம். ஆமாம், ஏன்னா பூரா தெறிக்கும்ல.
ஓகே. ஆமாம்
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாரு. இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் நம்ம போட்டுக்கலாம்.
ஆமாம்மா, நல்லெண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஓகே
இல்லைன்னாக்கா ஒரு 1/4 டம்ளர் பால் விட்டுக்கலாம்.
ஓகேம்மா,
நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணலாம்
பண்ணலாம். இது restaurant style paneer butter masala.
masala. சரியா?
ஓகேம்மா.
இப்போ நம்ம பன்னீர் போட்டுடலாம்.
ஆ ஓகேம்மா.
இன்னும் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த பன்னீரை உள்ளே போட்டுருவீங்களா?
ஆமாம்மா,
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை நல்லா காஞ்சது விற்கிது கடையில்.
ம் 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 ம்
நான் வந்து இப்போ தான் அதை காய வச்சுருக்கேன் நானே வாங்கி.
ஓகே.
அதை நல்லா இப்படி தேய்ச்சி போட்டுடலாம்.
நாம் அது போடுறக்கு இன்னும் அது காயவில்லை.
காயலை, நான் அதை கடையில் வாங்கிறது கிடையாது, நானே பண்ணிடுறது. அதனால் ஒன்றும் இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அதனால அது போடாமல் பண்ணாலும் ஏதோ ஒன்றும் டேஸ்ட் இது இருக்கும்.
கொஞ்சம் இது ஒரு கொதி வந்தது நிறுத்தலாம். ஓகேவா?
ஓகே, மூடி வச்சிருவோம்.
மூடி வைப்போம், ஏன்னாக்கா தெரிக்கும்.
அம்மா என்ன ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ஆகிட்டே இருக்குமா.
அப்படியே கிளறி காமிங்க.
ஆ ஆ ஆ இதோ பன்னீர் கிரேவி ரெடிமா.
இல்லை. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் கிரேவி
கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக நம்ம பண்ணுறோம்.
பண்ணுறோம் டேஸ்டியாக.
வீட்டில் இருக்கிறத வச்சு. இதோ சப்பாத்தியே சுட்டுட்டே இருக்கேன்.
அப்போ இதுக்கு சப்பாத்தி,
சப்பாத்தி, புல்கா எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.
நான் எல்லாத்தையும் தொட்டு சாப்பிடலாம்.
நான் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்க.
நம்ம கமெண்ட் பண்ணுங்கோ, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
அதில் பார்க்கலாம். பை.
அம்மா, என்னம்மா இன்னைக்கு?
ஆ வாமா. இன்றைக்கி சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் பண்ணி.